கோட்டை கட்டும்போது எதிரிகள் அதை முறியடிக்க எரிகுண்டுகளை வீசுவார்கள்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான அன்சின் ப்ரோமோ ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதாவது Big Boss வீட்டுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. உங்க சாம்ராஜ்யத்தை எதிரி நாட்டவரிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக கோட்டையை கட்டணும், ஓகேவா? அந்த கோட்டையை கட்டும் போது எதிரி நாட்டவர் வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ணி பாதுகாப்பா கோட்டையை கட்டி முடிக்கணும். இதுதான் வந்து டாஸ்க், ஓகேவா? இதுல யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கானா சாம்ராஜ்யத்துல இருந்து கானா வினோத்தும் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் வந்து கோட்டையை கட்டுறாங்க. டிஃபெண்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அமித் பார்கவும் கமருதீனும் வந்து டிஃபெண்ட் பண்றாங்க, ஓகேவா? அதே மாதிரி தர்பூசணி சாம்ராஜ்யத்துல வந்து கோட்டையை கட்டுறது கனி அவர்களும் சுபிக்ஷாவும். அதே மாதிரி டிஃபெண்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சபரியும் நம்ம தர்பூசணியும், இவங்க ரெண்டு பேரும் வந்து டிஃபெண்ட் பண்றாங்களா? அட்டாக் வந்து இவங்க வந்து கனி அவர்கள், அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷா, சபரி அவர்கள், இவங்க மூணு பேர் தான் வந்து கானா சாம்ராஜ்யத்தை அட்டாக் பண்ண போறவங்க. இதுதான் வந்து டாஸ்க். ஒரு டேபிள் ஒண்ணு போட்டிருக்காங்க, அதை சுத்தி ஒரு பெரிய ரவுண்டு போட்டிருக்காங்க. அந்த ரவுண்டுக்குள்ள அதாவது விளையாட்டு, அதாவது கோட்டையை கட்டுற சாம்ராஜ்யம் வந்து அந்த ரவுண்டுக்குள்ள நிப்பாங்க. கோட்டையை அட்டாக் பண்ண போற சாம்ராஜ்யம் வந்து வெளியே நின்று அட்டாக் பண்ணுவாங்க, ஓகேவா? இதுல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம கானா சாம்ராஜ்யம் தான் வந்து கோட்டையை கட்டுறாங்க. அப்ப வந்து டிஃபன், அதாவது அடிச்சு நொறுக்குறானுங்க. டிஃபன் நல்லா பண்ணாங்க, ஓகேவா? கமருதீனும் அமித்தும் நல்லாவே டிஃபன் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சைடுல தர்பூசணி சாம்ராஜ்யத்தை போட்டு பொழகும் போது கானா வினோத்தை தூக்கி பால எரி எரி நெறிறாப்புல. அதாவது தர்பூசணிக்கு முதுகுதுலாம் வலிக்குது போல, அம்மா அப்பான்னு கத்துறாப்புல. அந்த அளவுக்கு அடி விழுந்ததுனே பார்க்க முடிஞ்சது. இதுல ஒரு சண்டையும் நடந்தது மக்களே. அதாவது சுபிக்ஷாவும் கனியை வந்து அந்த கோட்டையை கட்டிட்டு இருக்காங்க. அதாவது பசர் சவுண்டு கேட்டுச்சு, ஓகேவா? அப்போ சுபிக்ஷா வந்து கையை எடுத்துடணும். நம்ம விக்கில் சுக்கிரம் வந்து சொல்றாருல, கையெடுங்க, ஏன்னா அது விழுற மாதிரி தான் இருந்தது. கையெடுங்க கையெடுங்கன்றாரு, அவங்க எடுக்கவே இல்லை. அந்த டைம்ல அமித் என்ன பண்ணாருன்னா ஒரு பாலை வந்து உள்ள விட்டாப்ல. பசர் அடிக்குது. அந்த டைம்ல கரெக்டா விக்கில் சிக்ரம் சொல்றாரு. அந்த டைம்ல நம்ம அமித் அவர்கள் பாலை உள்ள போய் விடும்போது கரெக்டா கோட்டை கலைஞ்சிருச்சு, ஓகேவா? இதுக்குதான் வந்து சண்டையே நடக்குது. விஜய் பார்வதி வந்து போய் கேக்குறாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி அங்க சண்டைக்கு போறாங்க போல அமித் கிட்டயும். அதே மாதிரி சுபிக்ஷா அங்க வந்து ஏ என்ன அப்படின்ற மாதிரி அவங்களும் கத்துறாங்க. இது வந்து ஒரு ஃபன் டாஸ்க் தான், ஃபன் டாஸ்கா ஃபன்னா பாருங்க அப்படின்ற மாதிரி Big Boss எவ்வளவு சொன்னாலும் இவங்க அதை சீரியஸா தான் பாக்குறாங்க. பட் ஆனா நம்ம அமித் அவர்கள் வந்து பசர் அடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பாலை எரிஞ்சதும் தப்பு. சுபிக்ஷா வந்து கோட்டையை கட்டும் போது பசர் அடிச்சதுக்கு அப்புறம் கை எடுத்துடணும், ஓகேவா? அது விழுற மாதிரி இருந்தாலும் நீங்க கை எடுத்துதான் ஆகணும், அதான் ரூல்ஸ். நீங்க கை வச்சுட்டே இருந்ததும் தப்பு. ரெண்டு பேர் மேலயுமே தப்பு இருக்கு. ரெண்டு பேரும் எதுக்கு அப்புறம் மாத்தி மாத்தி சண்டை போடுறீங்கன்றது என்னோட தனிப்பட்ட கேள்வி. ஓகே மக்களே, இதுதான் வந்து இன்னைக்கு அன்சின் ப்ரோமோல பார்க்க முடிஞ்சது. உள்ள ஒரு ஃபன் டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. இதுல யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தர்பூசணி டீம் தான் ஜெயிச்ச மாதிரி காமிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி அவங்க ஜெயிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க இதோட மூணு டாஸ்க்குமே ஜெயிச்சிட்டாங்க. இந்த ராஜாங்கம் இதுல வந்து மூணு டாஸ்க்கும் ஜெயிச்சது தர்பூசணி டீம் தான். அதனால அவங்களுக்கு அதெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கா என்னன்றதெல்லாம் தெரியல. Big Boss கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும்டா எப்பா, டாஸ்கே வந்து நான் ஊத்தி மூடிட்டேன், போங்க வேற எதனா ஒரு டாஸ்க் விளையாடுவதுக்கு அப்புறமேட்டு அதையாவது ஒழுங்கா விளையாடுங்கன்னு தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். பெஸ்ட் ஒஸ்ட் சூஸ் பண்றாங்களே, அதுலதான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே மக்களே, இந்த கேம் விளையாடுறாங்களா, இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்காது. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.